வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel. Vijay பார்வதியை தள்ளிவிட்ட சபரி, கண்டிப்பா சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பல போராட்டங்களை இவிபி முன்னாடி எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு நமக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோலாம் விரிவாக்கமா பேச போறோம். ஸோ அதனால பாக்குற அத்தனை பேரும், அதாவது யூடியூப்ல பாக்குற அத்தனை பேரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணணும் லைட்டா கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ட்விட்டர்ல ஆப்வியஸா பாக்குற Sabari fans or Sabari haters, Vijay Parvathy fans, haters, whatever it is, whoever it is, please R T பண்ணிக்கோங்க. நிறையா இருக்குதுல, ஓகேவா? ஸோ காலையிலே வந்துட்டு ஒரு சூடான சுவையான ப்ரொமோ பார்த்தோம். என்னடா இவ்வளோ லேட்டாக பேசுகிறேன்னா டைம் இப்போ தான் கொஞ்சம் அமைஞ்சிச்சு, ஏன்னா எல்லாத்தையும் பார்க்கணும்ல. ஸோ அதனால தான். ஸோ பார்க்கும்போது எனக்கு சபரி ஏன் இப்படி அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஒரு பெண் அவங்க வராங்க, அவங்கள நீங்கள் இப்படி தள்ளலாமா? இன்னும் கொஞ்சம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், கொஞ்சம் ஃபோர்ஸ் அதில் கம்மியாக இருந்துச்சு. என்னன்னா அந்த ப்ரொமோ வந்துச்சு, அவ்வளோதான். டுவெண்ட்டி செகண்ட் தான் ப்ரொமோ, முப்பது செகண்ட்ல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு செகண்ட் தான் வரும், பாக்கியெல்லாம் ஆட் வந்துடும், ஓகேவா? அந்த ப்ரொமோவில் அங்கங்கே தள்ளுறானுங்க. பார்வதி வந்து ஏதோ ஒன்று பண்ணி புஷ் பண்ணுறாங்க, சபரி ஒரு கட்டத்துக்கு மேலே தள்ளி விடுறாரு. இதான் நடக்குது. அதில் டாஸ்க்கும் நடக்கலை, லைவ்லையும் வரலை. அதுக்குள்ளேயும் இங்கிட்டு பெண் போராளிகள், ஆ எப்படி ஒரு பெண்ணை வந்து இவன் தள்ளலாம், இவன் வந்துட்டு மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறான், இவன் எப்படி பண்ணலாம், இருந்தாலும் ஒரு பெண் தானே அவள், பெண் பெண் பெண். யாரா நீங்க? டேய் என்னடா இவ்வளோ நாளா பெண் பெண் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணல, நீங்க திடீர்னு பெண் பொங்குறீங்க. ஆ அவனா ஈக்குவாலிட்டி எடுத்துருவாங்க, அவனும் பெண்ணும் சமம், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாரும் ஈக்குவல் தான், எங்களுக்கும் அந்த பலம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே உள்ள சொல்லுவாங்க. டக்குன்னு வந்துட்டு போன சீசன்ல பாத்தீங்களா பாய்ஸ் கேர்ள்ஸ்னு வச்சப்ப என்னதான் இருந்தாலும் பெண்களுக்கு வந்துட்டு பிசிக்கலா அவங்க கம்மி அப்படின்லாம் வந்துட்டு சொன்னாங்க. சரி, அதே பெண் ஆணுக்கு வந்துட்டு ஆணுக்கும் வலி இருக்குதானே, அவனை அடிச்சாலும் வலிக்கும் தானே, அவனை கிள்ளுனாலும் வலிக்கும் தானே, அவனுக்கும் ப்ரைவேட் பார்ட்ஸ்லாம் இருக்குதானே, அவன் ரோபோ கிடையாதுல்ல, அப்படித்தானே எஃப்ஜேக்கு நான் சொல்ல விரும்பல, பண்ணிருக்கீங்க, பாவம் பையன் என்ன பண்ண முடியும், அதனால வார்த்தை விட அவனை எஃப்ஜே அடிச்சானுங்க, ஓகேவா? இப்ப என்ன நடந்திருக்கலாமே. பார்வதி என்ன உங்களுக்கு வந்து கரெக்டா காட்டுறாங்க இல்ல, ஜூம் பண்ணி இங்க எங்க வந்து விஜய் பார்வதி கைப்படுதுன்னு. ஒரு மண்ணை நீங்க எங்க வேணாலும் தொடலாம், அவன் பொறுத்து நிக்கணும். ஆ தொட்டுக்கு தொட்டுக்கு, இங்க ரைட்ல பூஸ், ஆ லெஃப்ட்ல பூஸ், ஆ பேக்ல பூஸ். டா பிசிக்கல் டாஸ்க்ல என்னடா பிசிக்கல் டாஸ்க்ல ஷூ போட்டு வரணுங்கிற சென்ஸ் கூட இல்ல, ஒரு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம தற்குறித்தனமா வந்து விஜய் பார்வதி விளாண்டுருக்கு. அதெல்லாம் பார்க்க துப்பு இல்ல. உடனே சபரி சபரி விளையாடாதப்பையும் சபரி சும்மா இருக்கான், வேஸ்ட் டம்மி வீசுக்கு கீப்பி. சபரி விளாண்டாவே இங்க பாருங்க, மேனோன்லயும் பாருங்க பாருங்க. என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நெகட்டிவ் பிஆர் பண்றதுன்னா கொஞ்சம் தெளிவாச்சும் பண்ணுங்கடா. பார்வதிக்கு நான் ஃபேன் இல்லை ப்ரோ, நான் பார்வதி சப்போர்ட்டே பண்ண மாட்டேன், ஆனா சபரி பண்ண தப்பு. எடுத்தவங்க ட்வீட்லாம் எடுத்து பாருங்களேன், ஃபுல்லா பார்வதிக்கு சொம்படிச்சிருப்பாங்க, ஜிங் ஜிங் ஜக் ஜிங் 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 ஜக் ஜிங்.
நீங்க எல்லாம் ஏய் உங்க முகரைய பார்த்தாலும் தெரியும்டா, உங்க ட்வீட்ல எடுத்திருக்க ட்வீட்ஸை பார்த்தாலும் தெரியும்டா நீங்க யாரு என்னங்கிறது. இதுல என்ன கொடுமைனா கமுதின் ஃபேன் வந்து இதுக்கு அவங்க பேசுறதா. எப்பா ஒரு பெண்ணுக்கு நடந்தாதான் நீங்க பொங்குவீங்க, ஆணுக்கு நடந்தா பொங்க மாட்டீங்க. தலைய திருப்பிடுவே துஷார் வெளில வந்தா டே உருண்டர் சொல்லி திவார அடிச்சது எனக்கு புரியல. அப்பெல்லாம் எங்க போயிருந்தீங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்? எங்க போனீங்க? ம் பார்வதி வந்துட்டு விக்ரம் விக்ரம் தள்ளினார்ல, விக்ரம் தள்ளி விக்ரம் போய் பட்டார் பட்டார் பார்வதி அடிச்சுச்சே. அப்ப ஏன் விக்ரம் மேல அந்த அக்யூஸ் வைக்கல நீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? சும்மா ஹேர் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதே வந்து சபரியை வந்து விக்ரம் தூக்கி வீசினாப்புல எல்லாம் கமெண்ட் வீடியோ போட்டு கிக்கி பிக்கி, ஏ இங்க போடுறா இங்க போடுறா, ஏ தூக்கி ஒரே வீசி வீசிட்டான்டா. அப்ப எங்க போயிருந்தீங்க எல்லாரும்? எங்க போயிருந்தீங்க? ஏவிபி வாசல்ல மா தாய் போயிருந்தீங்களா? புரியல எனக்கு. இல்லடா ஒரு வன்மம் கக்குறதுன்னா டீசெண்டா கக்குங்க, ஏதோ ஒரு நியாயத்துக்கு கக்குங்க, அட்லீஸ்ட் லைவ் முடிஞ்சனாச்சும் கக்குங்கடா. புறமா பார்த்த உடனே கக்குறாங்க. ஆ இங்க பாருங்க ஒரு பொண்ணு, அது என்ன பொண்ணு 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 உமன் கார்டு அவன் திருந்துறது. நான் உங்க பெண்களை பொண்ணுங்க கூட உமன் கார்டு தூக்க மாட்டேங்கிறா, இவனுங்க வந்துடுறானுங்க. ஒரு பொண்ணு எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணு அந்த இடத்துல இருக்கணும் தம்பி, உனக்கு ஒரு நாள் நடக்கும் போது தெரியும், ஆகா காப்பாத்த ஆள் இல்லையே, என்னடா அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நானும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்றதா இல்லாமலாம் இல்லை, ஆனா எந்த மாதிரி பெண்ணுன்னு இருக்கு ப்ரோ. தப்பானவன் இருந்தாலும் அவ இது தப்பு, எனக்கு புரியல. அதை எப்படி நீங்களே டிசைட் பண்ணீங்க அவன் தப்பானவன்? நான் தப்பானவன்னு எங்கேயுமே சொல்லலையே விஜய் பார்வதி. அது ஒரு psychopath character. Task physical task தோக்கம் தன் மனசு ஏத்துக்காதுன்னு என்ன வேணாலும் பண்ணும். சபரி எங்க வேணாலும் போட்டு தொட்டிருக்கலாம், ஏதாச்சும் பண்ணிருக்கலாம், அது லைவ் தான் தெரியும். ஒரு மென் அப்படியே தாங்கிக்கணும். ஆ பரவாயில்லம்மா, நீ எங்க வேணாலும் பிடிச்ச அமுக்கம்மா, எங்க வேணாலும் பிடிச்சி கடிமா, எங்க வேணாலும் பிடிச்ச அடிமா, நீ என்ன வேணாலும் தள்ளிக்கோமா, எனக்கு அடிப்பட்ட பிரச்சனை இல்லை. ஆன் ஆன் நெடில் பெண் குறி. சாதாரண ஒரு பிக் பாஸ் ஷோலயே இவ்வளோ பாக்குறீங்க நீங்க, இவ்வளோ பண்றீங்க காசு வாங்கின்னு, நீங்க எல்லாம் ரியல் லைஃப்ல இப்படி இருப்பீங்க. பா இதுல ஜாதி பார்த்து சப்போர்ட்டு, மதம் பார்த்து சப்போர்ட்டு, காசு பார்த்து சப்போர்ட்டு. மக்காளி பொங்கலை தான்டா ஓட விட்டு வெளுக்கணும். யாரா நீங்களா? யாரா மாதிரி? உம் இப்ப என்ன நெகட்டிவ் பிஆர் பண்ணிட்டீங்க அப்படிதானே? சபரி கெட்டவன் தள்ளி விட்டான், மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டான், இப்ப அதனால வந்துட்டு சபரிக்கு உடனே ரெட் கார்டு கொடுக்கணுமா? வேற is red card இது ஆ கம்முதிருக்கு மட்டும் சொல்லிக்கிட்டே வந்தீங்களே, அப்படியே கொடுத்து கிழிச்சிட்டானுங்க. சபரிக்கு அப்படியே கொடி பிடிக்கிறாங்க. உங்கடா ஒரு விஷயம் நடந்து முடியறதுக்குள்ளே அப்படியே பார்க்குறேன் ஒரு இருபது ட்வீட்ஸ் ஒரே மாதிரி ஒரே மாதிரி அந்த லெட்டர்ஸ் மட்டும் அப்படியே லைட்டாக சேஞ்ச், ஃபாண்ட்டு ஸ்டைல் மட்டும் மாறி இருக்கும், ஒரே பேட்டர்னில் வரும். அது போடுற ஒவ்வொரு ட்வீட்ஸ்லையும் கமெண்ட்ல போயிட்டு ஒரு ஒ- ஒரே குரூப் தான். ஆமா சிஸ்டர் பாத்தீங்களா, ஆமா பிரதர் பாத்தீங்களா, எவ்வளவு தப்பு பாருங்க, முட்டை கொடுக்குறாங்க ப்ரோ. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க யாரு என்ன எதுக்காக வந்து விஜய் பார்வதிக்கு சப்போர்ட் பண்றீங்க, சப்போர்ட் பண்ணாம சபரி எதுக்கு அகேன்ஸ்டா இருக்கீங்கன்னு. ஆ I am satisfied. அந்த ப்ரொமோ பார்க்கும்போது எனக்கு மனசு அப்படி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன் நான், ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்படியே ரிலீஃப் ஆயிருக்கு. சரி, கமெண்ட்ல அழுக இருக்கும் அனைத்து நல்ல உணவுகளுக்கும் நன்றி. அழுதுட்டு போங்க, பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருக்கும். நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே வரேன் லைவ்ல. அண்ட் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் போடுறேன். உங்கள் ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல தெளிச்சு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்வதி ஒப்பாரி வைக்கிற வீடியோ பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் வரேன். Okay, bye.